ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறது விற்பனைக்கு வந்து மூணு பதிவு பார்க்குறேங்க. மூணுமே ஜெர்சி மாடு. ஜெர்சியில் ரெண்டு ஜெர்சி மாடு, ஒன்று வந்து செவலை சட்டை கிடையாதுங்க. ரெண்டு கிடையாரி, ஒரு ஈத்து மாடு. மூணு பதிவு பார்க்குறோம். வீடியோ பதிவு வந்து முழுசாக பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது என்னென்னா விற்பனைக்கு ஜெர்சி மாடுங்க. விற்பனைக்கு ஜெர்சி மாடு. இதோட வயது பார்த்தீங்கன்னா மூன்றாம் ஈத்து, கடை முளைப்புங்க. ஜெர்சியில் போடி டைப்புங்க. போடி மாடு, மூன்றாம் ஈத்து, கடை முளைப்புங்க. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. நெத்தியில் ஒரு சொல்லி, முதல் ஒரு சொல்லி கரெக்டாக இருக்குதுங்க. மற்றபடி எந்த கழிப்பு சொல்லிகள் எதுவும் கிடையாது. மாடு நல்லா பெருங்கூட்டான மாடு. போடியில் நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. நல்லா குறுங்கால் மாடு, நல்லா பெருங்கூட்டான மாடுங்க. இரட்டை நாடி மாடுங்க. நல்ல பைச்சட்டுங்க. நல்ல புறவை ஏத்தமான மாடு. பின் விலாசம் நல்ல விலாசங்க. மடிச்சட்டு பார்த்தீங்கன்னா நல்ல பைச்சட்டுங்க. முளத்துக்கு ஒரு காம்பு. நல்ல மின்மடி மாடு. படந்த மடிச்சட்டுங்க. அரைஞ்ச மடி, தொங்கு மாடு கிடையாதுங்க. அரைஞ்ச மடி தெளிவாக இருக்குதுங்க. மாடு நல்லா கைகால் சுத்தத்தில் இருக்குது. நல்லா அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் வேலைக்கு பத்து பத்து ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் பால் தானாத்தியாக கறக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து ஒரு பதினேழு லிட்டர் பாலுக்கு உத்தரவாதம் கொடுக்கலாங்க. பத்துலேருந்து நல்லா சப்ளை பண்ணிங்கன்னா பத்து பத்து ரெண்டு இதாக கறந்த மாடு. லோக்கல்லே இருந்த மாடுங்க. பத்து பத்து கறந்துருக்குது. அந்தளவுக்கு பைச்சட்டு இருக்குதுங்க. மடிச்சட்டு இருக்குது. காம்பு வரிசை இருக்குது. ஜாதி குளம் இருக்குது. நரம்படி இருக்குதுங்க. கண்டிப்பாக நீங்கள் சொல்கிற பால் கறக்கலாம். முறையானபடி சப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கறக்கும். நம்ம வந்து ஒரு எவ்வளோ கம்மியாக வச்சாலும் கூட ஒரு பதினஞ்சு டு பதினேழு லிட்டர் பால் கேரண்டியாக கறக்குங்க. அந்தளவுக்கு மடிச்சட்டு இருக்குது. ஜாதி பொறுப்பு இருக்குது. நல்ல கிடையாதுங்க. நல்ல மாடு. செவலையில் போடியில் தரமான மாடுங்க. நல்லா பைச்சட்டில் எல்லா மாட்டுக்கும் இந்த மாதிரி மடிச்சட்டு அமையாது. அந்த கறவைத்திறன் உள்ள மாடு ஜாதி மாட்டுக்கு தான் இந்த மாதிரி மடிச்சட்டு வரும். கறவைத்திறன் இருக்கிற மாட்டுக்கு தான் அந்த மடி அமைப்பு வருங்க. நல்லா காம்புனாலும் ஒரே சீராக இருக்குது. கறக்கறக்கு பூ மாதிரி இருக்குது. நல்லா தம்பர் நல்லா பெருந்தம்பராக இருக்குங்க. தெளிவான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஐயாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம். அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சியில் செவலை சட்டை கிடையாதுங்க. செவலை மறைன்னு சொல்லுவாங்க, செவலை சட்டைன்னு சொல்லுவாங்க. பல் போடாத கிடையாதுங்க. தலையத்து கிடாரி, பல் போடாத கிடையாதுங்க. ஒம்பது மாதம் சினை. அதிகபட்சம் இது ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று ஈண்டி விடுங்க. கிடையாது நல்லா தரமான கிடையாதுங்க. கிடையாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குது. நெத்தியில் ஒரு சொல்லி முதல் ஒரு சொல்லி கரெக்டாக இருக்குதுங்க. கிடையாது நல்லா கைகால் சுத்தத்தில், நல்லா கைகால் ஊக்கத்தில் எலும்பு கனமான கிடையாதுங்க. நல்லா புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்லா விலாசுங்க. மடிச்சட்டு நல்லா மடிக்கட்டுங்க. நல்லா மடிக்கட்டுங்க. நாலு காம்பு நல்லா ரோஸ் காம்பு. காம்பு நல்லா முளத்துக்கு ஒரு காம்பு. மடி மின்மடி மாடு. படந்த மடிச்சட்டு நல்லா ஜாதி குளத்தில் இருக்குங்க மாடு. நல்லா ஆஸ்கொம்பில் இருக்குது மாடு. தெளிவான கிடையாதுங்க. கிடையில வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. அடர் தீவனம் தாழி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. பல்லு போடாமல் இந்த சைஸ் இருக்குதுங்க. அடுத்த நாளைக்கு ரெண்டு பல்லு, நாலு பல்லு, ஆறு பல்லு அவையில் பார்த்தீங்கன்னா கடை சேரையில் பல்லு சேரையெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு நல்ல ஹெவி சைஸ் மாடாக வந்து சேர்ந்துருங்க. தெளிவான மாடு. செவலை சட்டையில் பல்லு போடாத ஒம்பது மாதம் சினையோட தெளிவான கிடேரி வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடேரி தேர்வு செய்யலாங்க. ஒரு பத்து ஈத்து நம்ம சொல்லி வச்சு கறந்துக்கலாம். எட்டுலேருந்து பத்து ஈத்து வரைக்கும் சொல்லி வச்சு கறக்கலாங்க. சிந்து மாட்டை பொறுத்தவரைக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் சப்பளை பண்ணி பராமரிப்பு பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு மாடு தெளிவாக இருக்குங்க. தெளிவான கிடேரி. செவலை சட்டையில் செவலை மறையில் பல் போடாத ஒம்பது மாதம் சினையோட தெளிவான கிடேரி வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடேரி தேர்வு செய்யலாங்க.
இந்த கிடாரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடாரிங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடாரி, தலையத்து கிடாரிங்க. ரெண்டு பல் கிடாரி, ஒம்பது மாதம் சினைங்க. அதிகபட்சம் இது ரெண்டு ஒரு நாளையே கன்று ஈண்டி விடுங்க. நல்ல தரமான கிடாரி. கொம்பு நல்லா ஆஸ் கொம்பில் இருக்குது. வெள்ளை கொமைப்பு வெள்ளை கொமைப்பில் இருக்குதுங்க. வெள்ளை கொமைப்பு இருந்தாவே நல்லா கறவை திறன் வருங்க. கிடாரி நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கிடாரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல்லு ரெண்டு பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. இன்னும் ஆறு பல் பால் பல் இருக்குதுங்க. நல்லா புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசம், நல்லா வாய்க்கடுசான கிடாரி. அறுபது தாழ்த்தி ஒன்றும் தெளிவாக எடுத்துக்குது. நல்ல மடிச்சட்டுங்க. காம்பு நாளும் ஒரே சீராக இருக்குது. கறக்கிறதுக்கு பூ மாதிரி நல்லா காம்பு லென்த்தான ஈத்து மாட்டுக்காட காம்பு நல்ல லென்த்தான காம்புங்க. நல்லா நைஸ் இருக்குது. மாடு உடசல் இருக்குது. குறைஞ்சபட்சம் இந்த கிடையாது தலையத்துலேயே ஒரு பத்து லிட்டருக்கு மேலே தான் கறவை திறன் வருங்க. நல்லா நைஸ் இருக்குது, நைஸ் இருக்குது. காம்பு வரிசை இருக்குதுங்க. தெளிவான கிடையாது. கிடையில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த கிடையரி தேர்வு நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒம்பதாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பல, அதை பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. மூணுமே தரமான கிடேரி. ஒன்றுக்கு ஒன்று விட்டு ரெண்டு கிடேரி ஒரு ஈத்து மாடுங்க. மூணுமே தரமாக இருக்குது. பண்ணைக்கு எடுத்து போனால் கூட மூணு ஒட்டி கூட எடுத்து போடலாம். தெளிவான கிடேரி. மாடு கன்றுகள் தெளிவாக இருக்குதுங்க. எதை வேணாலும் பார்க்கலாம். நீங்கள் வந்து நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் நேரில் வந்து பார்த்து வாங்கலாம். இல்லை ஃபோன் மூலியமாக பார்த்துட்டு நீங்கள் அட்வான்ஸ் போட்டிங்கன்னா நம்ம தமிழ்நாடு பூரா தமிழ்நாடு பூரா டாடா ஏசி மூலியமாக டோர் டெலிவரி பண்ணலாங்க. டாடா ஏசிக்கு அப் அண்ட் டவுன் கிலோமீட்டருக்கு பதினஞ்சு ரூபாய்ங்க. மாடு ஏற்றி இறக்கி உங்கள் வீட்டில் கொண்டாந்து வந்து மாட்டோட பொறுப்பு நம்மளுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். karurgunafarms காதல் விடுங்க.